ஜூன் மாதம் முப்பதாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் நூத்தி நாற்பத்தி ஏழு ஒன்று. வல்லமையின் தேவனே, அற்புதங்கள் செய்கிறவரே, அடையாளங்கள் செய்கின்றவரே, விடுதலையின் தேவனே, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், ஆராதிக்கின்றோம், உமக்கு வணக்கம் செலுத்துகின்றோம் அப்பா. இந்த அருமையான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இன்றைய நாளில் இயேசுவே ஆண்டவரே, இந்த மாதம் முழுவதும் நீர் எங்களோடு இருந்து எங்களை ஆசீர்வதித்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய அன்பு கரம் எங்களோடு இருந்து எங்களை வழி நடத்தியதற்காக நன்றி இயேசுவே. நல்ல ஒரு திருச்சபையை தந்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நல்ல நல்லதொரு குடும்பங்களை நீ தந்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எல்லா புனிதர் புனிதர்களுக்காக நன்றி செலுத்துகின்றோம். சக மனிதர்களையும் நீர் எங்களோடு உறவாட செய்வதற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. இந்த மாதம் முழுவதும் நீர் எங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்ததற்காக நன்றி இயேசுவே. ஆண்டவரே, எங்களை கொண்டு நீர் செய்த அனைத்து காரியங்களுக்காகவும் நன்றி அப்பா. அப்பா, உம்முடைய பிரசன்னம் என்றும் எங்களோடு எப்போதும் இருப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இந்த நாள் முழுவதும் உம்முடைய வார்த்தையை கொண்டு எங்களை வலுப்படுத்தியருளும். உம்முடைய வார்த்தையை கொண்டு எங்களை குணமாக்கியருளும். நீரே எங்களுக்கு எல்லாமாக இருந்து எங்களை ஆசிர்வதிக்கின்றவர். அப்படியாக இயேசுவே, ஏசாயா புத்தகத்தில் தகப்பனே அறுபத்தி ஒன்று ஒன்றில் நீ செய்ய சொல்லியிருப்பது போல, ஆண்டவராகிய என் தலைவரின் ஆவி என் மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார். ஒடுக்கப்பட்டோருக்கு நற்செய்தி அறிவிக்கவும், உள்ளம் உடைந்தோரை குணப்படுத்தவும், சிறைப்பட்டோருக்கு விடுதலையை பறைசாற்றவும், கட்டுண்டோரிற்கு விடிவை தெரிவிக்கவும் என்னை அனுப்பியுள்ளார் என்று நீர் சொல்லியிருக்கிறீரே. அப்படியாக இயேசுவே, சிறையில் உள்ள மக்களை நீரை விடிப்பு விடுவிப்பதற்கும், நோயாளிகளை ஆண்டவரை குணப்படுத்துவதற்கும், அவர்களுக்காக ஆண்டவரே எங்களுடைய தியாகங்களை செய்வதற்கும் நீர் எங்களை அனுப்பியிருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. அப்படியாக இயேசுவே, நாங்கள் ஒவ்வொருவரும் உண்மையான ஆவியில் நிறைந்த பிள்ளைகளாக எங்கள் ஒவ்வொருவரையும் மாற்றியருளும். அப்போதுதான் இயேசுவே உம்முடைய அருளும் அடையாளங்களையும் வல்லமைகளையும் நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். அப்படிப்பட்ட ஒரு சமூகமாக எங்கள் ஒவ்வொருவரையும் மாற்றியருளும். ஒவ்வொருவரும் உமக்கு உகந்த பிள்ளைகளாக மாறும்படியாக செய்வீராக. உமக்கு எதிராக நாங்கள் செய்கின்ற எந்த ஒரு பாவங்களும் ஆண்டவரே எங்களை எல்லா விதத்திலும் எங்களை மன்னித்து போட்டருளும் அப்பா. அப்பா, நாங்கள் திரும்பவும் உம்முடைய உமக்கு உமக்கு எதிராக நாங்கள் செய்யாதபடி எங் எங்களை காத்து வழி நடத்தியருளும். எல்லா தீய சக்திகளையும் எங்களிடத்திலிருந்து எடுத்து போட்டருளும் அப்பா. நீரே எங்களுக்கு துணையாக இருந்து எங்களை வழி நடத்தியருளும். யாரெல்லாம் எங்களிடத்தில் ஜெபம் கேட்டார்களோ ஒவ்வொரு நபரையும் ஆண்டவரே அவர்களுக்கு தேவையான தேவையானவற்றை நீர் அறிந்திருக்கிறீர். அவர்களுடைய தேவைகளை நேர்த்தியான நேரத்தில் முடித்து கொடுத்து எப்போதும் வாழ்க்கையில் மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் ஒற்றுமையோடும் வாழ்வதற்கு நீரே எங்களுக்கு துணையாக நிற்பீராக.
அம்மா மரியே, உம் மகனிடம் எங்களுக்கு பரிந்து பேசி எப்போதும் நாங்கள் ஒவ்வொருவரும் ஒரு குடும்பமாக ஒரு சமூகமாக உம் பாதத்தில் வருவதற்கு நீரே எங்களுக்கு உதவி செய்தருளும். எங்கள் ஜெபம் கேளும் நல்ல கர்த்தரே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.